வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பாடசாலை மாணவர்களுக்கு போதைப்பொருள் விநியோகம், நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. வைத்தியர் அர்ஜுன தற்காலிக இடமாற்றம், சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வெளியிட்டுள்ள தகவல். சுதந்திர கட்சிக்குள் மோதல் உக்கிரம், வீதிக்கு வந்த தயாசிறி. 5 மாதங்களில் அதிகரித்த இணைய மோசடிகள், 100க்கும் மேற்பட்டோர் கைது. கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழி அகழ்வு பணிகள் ஆரம்பம். ரிஷியின் தோல்வியை கொண்டாடும் ரஷ்ய ஊடகங்கள். தமிழ்நாட்டில் அரசியல்வாதி கொடூரமாக வெட்டிக்கொலை. தொடர்வன விரிவான செய்திகள். அம்பாறையில் நீண்டகாலமாக பாடசாலை மாணவர்கள் உட்பட இளைஞர்களுக்கு போதைப் பொருட்களை விநியோகித்து வந்த இளைஞர் ஒருவரை 14 நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு கல்முனை நீதவான் நீதிமன்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. பெரிய நீலாவணை காவல் நிலைய பொறுப்பதிகாரிக்கு கடந்த வியாழக்கிழமை கிடைத்த விசேட தகவல் ஒன்றினை அடுத்து பொறுப்பதிகாரியின் வழிகாட்டலின் கீழ் காவல்துறையினர் மருதமுனை கடற்கரை பிரதேசத்தில் சிவில் உடையில் சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். இதன்போது ஆலா என்ற பறவையின் செல்லப்பெயர் கொண்ட 39 வயதுடைய முகமது இஸ்மாயில் அஸ்மீர் என்ற இளைஞனை காவல்துறையினர் சுற்றி வளைத்துள்ளனர். வைத்தியர் அர்ச்சுனா தற்காலிகமாக மாகாண சுகாதார சேவைகள் பணிமனைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டு அவரின் பதவிக்கு வைத்தியர் ராஜீவை நியமித்துள்ளோம் என வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் புதிதாக அத்தியட்சகர் கடமைக்கு வந்த பின்னர் அங்கு பணிபுரிபவர்களால் எனக்கு பல முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றன என்றும் பணிப்பாளர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த விடயத்தினை அவர் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது கூறியுள்ளார். அவர் மேலும் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், நான் அங்கு 2 தடவைகள் சென்றுள்ளேன். அங்குள்ள வைத்தியர்கள் தாதியர்கள் நன்றாக வேலை செய்கின்றனர். ஆனால் புதிதாக அத்தியட்சகர் கடமைக்கு வந்த பின்னர் அங்கு பணிபுரிபவர்களால் எனக்கு பல முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றன. அது குறித்து அனைத்து உயர் அதிகாரிகளிடமும் தெரிவித்தேன். குறித்த விடயம் தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. வைத்திய அத்தியட்சகர் அர்ஜுன ராமநாதன் தற்காலிகமாக மாகாண சுகாதார சேவைகள் பணிமனைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டு அவரின் பதவிக்கு வைத்தியர் ராஜீவை நியமித்துள்ளோம். இருப்பினும் குறித்த நியமனத்தை ஏற்காது வைத்திய அத்தியட்சகர் அர்ஜுன தொடர்ந்தும் தான் பதவியில் இருக்க வேண்டும் என இருந்து வருகின்றார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமையகத்திற்கு முன்னால் நேற்று பெரும் பதற்ற நிலை ஏற்பட்டது. கட்சி தலைமையகம் மூடப்பட்டிருந்ததால் வீதியோரத்தில் வைத்து கட்சி செயலாளராக தமது கடமைகளை பொறுப்பேற்க வேண்டிய நிலை நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகரவுக்கு ஏற்பட்டிருந்தது.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து தயாசிரி ஜெயசேகரவை அப்போது கட்சித் தலைவராக செயற்பட்ட மைத்ரிபால சிறிசேன நீக்கியிருந்தார். அவரின் கட்சி உறுப்புரிமையும் இடைநிறுத்தப்பட்டது. இதற்கு எதிராக தயாசிரி ஜெயசேகர நீதிமன்றத்தை நாடினார். இதற்கான விசாரணைகள் இடம்பெற்று வந்த நிலையில் தயாசிரி ஜெயசேகரவை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்தும் கட்சி உறுப்புரிமையிலிருந்தும் நீக்குவதை இடைநிறுத்தி கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தினால் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் பொதுச் செயலாளராக தமது பொறுப்புகளை ஏற்பதற்கு தயாசிரி ஜெயசேகர நேற்று முற்பகல் கட்சி தலைமையகத்திற்கு வந்தார். அவர் வருவதற்கு முன்னர் கட்சி ஆதரவாளர்கள் திரண்டிருந்தனர். அரசும் நிமல் ஸ்ரீபால டிசில்வா அணியுமே இந்த செயலில் ஈடுபட்டுள்ளது என தயாசிரி ஜெயசேகர சுட்டிக்காட்டினார். நிமல் ஸ்ரீபால டிசில்வாவுக்கு எதிராக வழக்கு தொடுக்கப்படும் எனவும் இந்த அரசின் ஆயுள் காலம் இன்னும் 3 மாதங்கள் தான் எனவும் தயாசிரி ஜெயசேகர குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் இந்த ஆண்டின் கடந்த 5 மாதங்களில் இணைய மோசடி தொடர்பாக 1093 முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக கணனி அவசர பதிலளிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. மேலும் சமூக ஊடகங்கள் குறித்து 7916 முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக அதன் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் ஷாருக தமுனுகல தெரிவித்துள்ளார். இதனிடையே இணையத்தை பயன்படுத்தி நிதி மோசடியில் ஈடுபட்டதாக கூறப்படும் 167 வெளிநாட்டவர்கள் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இணைய மோசடி குறித்த மிக அண்மைய சம்பவம் கடந்த மாதம் 28ஆம் திகதி நீர்கொழும்பில் பதிவாகியுள்ளது. இதன்போது 30 சீன பிரஜைகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதுகுறித்து மேலும் விளக்கமளித்த சாருக தமுனுகல, 2 மாதங்களுக்குள் சிறுவர்களை தவறான முறைக்குட்படுத்தியது தொடர்பில் 27 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் குறிப்பிட்டார். குறித்த முறைப்பாடுகள் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்திருந்தார். முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழியின் 3ஆம் கட்ட அகழ்வாய்வின் 2ஆம் நாள் அகழ்வாய்வு செயற்பாடுகள் நேற்று தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கொக்குளாய் முல்லைத்தீவு பிரதான வீதியின் முதற்படை அகலப்பட்டு ஆய்வுப் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதற்கு அமைவாக பிரதான வீதியின் மேல்படை அகலப்பட்டு அகழ்வாய்வு செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதுடன் அவ்வாறு அகலப்பட்ட பகுதிக்கு பாதுகாப்பு கூரையும் அமைக்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதிகளில் இடம்பெற்ற அகழ்வாய்வு பணிகளின் போது இதுவரையில் 40 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளும் துப்பாக்கிச் சின்னங்கள், விடுதலை புலிகள் அமைப்பு உறுப்பினர்கள் பயன்படுத்தும் இலக்கத்தகடுகள், ஆடைகள் உள்ளிட்ட தடய பொருட்களும் மீட்கப்பட்டிருந்தன. மேலும் முல்லைத்தீவு நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் முன்னிலையில் பேராசிரியர் ராஜ் சோமதேவ, காணாமல் போனோர் பணியக தலைவர் உள்ளிட்ட சட்டத்தரணிகள், கொக்குளாய் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி, கொக்குத்தொடுவாய் கிராம அலுவலர், வீதி அபிவிருத்தி அதிகார சபை உத்தியோகஸ்தர்கள் உள்ளிட்ட பல தரப்பினரின் பங்கு பெற்றுதல்களுடன் இந்த இரண்டாம் நாள் அகழ்வாய்வுகள் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பிரித்தானிய தேர்தலில் முன்னாள் பிரதமர் ரிஷி சுனக் சார்ந்த கன்சர்வேட்டிவ் கட்சி படுதோல்வி அடைந்ததை ரஷ்ய ஊடகங்கள் உற்சாகத்துடன் கொண்டாடி வருகின்றன. பிரித்தானிய தேர்தலில் கன்சர்வேட்டிவ் கட்சி தோல்வியடைந்துள்ளதை குறித்து ரஷ்ய ஊடகங்கள் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளன. ரஷ்ய அரசு தொலைக்காட்சி ஊடகவியலாளரான விளாடிமிர் கோர்னிலோவ் என்பவர் கன்சர்வேட்டிவ் கட்சியினரின் உக்ரைன் ஆதரவை ரஷ்ய வெறுப்பு மற்றும் ரஷ்ய எதிர்ப்பு என விமர்சித்துள்ளார். குறிப்பாக பிரித்தானியாவின் பாதுகாப்பு செயலாளராக இருந்த கிராண்ட் ஷாப்பின் தோல்வி குறித்து பெரும் மகிழ்ச்சி தெரிவித்த விளாடிமிர், தேர்தலில் தங்கள் கட்சி தோற்றதை கேள்விப்பட்டு ரஷ்ய எதிர்ப்பு பிரச்சாரகரான ஷாப் கண்ணீர் விட்டு கதறியதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் இனி ஷாப்புக்கு உக்ரைன் குறித்து எண்ண அதிக நேரம் கிடைக்கும் என்றும் கேலியாக குறிப்பிட்டுள்ளார். பிரித்தானியாவின் கன்சர்வேட்டிவ் கட்சி உக்ரைனுக்கு ஆதரவு அளித்து வந்ததால் அக்கட்சி தோற்றதற்கு ரஷ்ய ஊடகங்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளன. ஆனால் தற்போது வென்றுள்ள லேபர் கட்சியும் உக்ரைன் விடயத்தில் கன்சர்வேட்டிவ் கட்சியின் அதே கொள்கைகளையே கொண்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. உத்தரப்பிரதேச முன்னாள் முதல்வர் மாயாவதி தலைமையிலான பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் மர்ம நபர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த சம்பவமானது இன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் குறித்து வெளியான தகவலின்படி பெரம்பலூரில் ஆம்ஸ்ட்ராங்கை 6 பேர் கொண்ட மர்ம கும்பல் வெட்டிவிட்டு உடனடியாக சம்பவ இடத்திலிருந்து தப்பிவிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து அங்கு வந்த காவல்துறையினர் ஆம்ஸ்ட்ராங்கை மீட்டு கிரீம் சாலையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். இருப்பினும் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி ஆம்ஸ்ட்ராங் உயிரிழந்துள்ள நிலையில் மறுபக்கம் தப்பியோடிய 6 பேரை கண்டுபிடிக்க காவல்துறையினர் தனிப்படை அமைத்து தேடி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தொழில் போட்டி அல்லது முன்விரோதம் காரணமாக ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.